அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது ஆனந்த வாழ்விலிருந்து நீங்கள் நிறையா விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. மருத்துவ ரீதியாக நிறையா நான் சொல்லியிருக்கிறேன், நிறையா உணவு முறைகள்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ இதை வச்சு எல்லாரும் கேட்டுட்டாங்க, எங்களுக்கு நல்ல உணவு முறைகளை சொல்லுங்களேன், ஃபுட்டு ரெசிபிஸ் நாங்கள் வீட்டில் செஞ்சு வாழலாமே ஆரோக்கியமான்னு கேட்டாங்க. அதற்காகவே நாம் ஆரோக்கிய பெட்டகம் அப்படின்னு ஒரு குரூப் ஆரம்பித்தோம். ஆரோக்கிய பெட்டகம் 6 குரூப்பு சக்ஸஸாக போயிடுச்சு. இப்போ 7வது குரூப்பு, இதன் தலைப்பு ஆரோக்கிய பெட்டகம். இதனுடைய காலம் தொடக்கம் வருகிற புத்தாண்டில் ஜனவரி 15, 15/1/2024 திங்கட்கிழமை தை பொங்கல் அன்று இந்த ஆரோக்கிய பெட்டகத்தின் 7வது பேஜ் ஆரம்பமாகுது. இது என்ன விஷயம் தாங்கி வரும்? இதற்கு முதலில் நீங்கள் வாட்ஸ்அப் வச்சுருக்கணும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும். சாப்பாடு, சோறு, அதாவது சோறு, சாப்பாடு, குழம்பு, ரசம், மோர், பொரிக்கறி, சூப்பு, சுண்டல், கொலக்கட்டை, தோசை, இட்லி, வெரைட்டியாக அத்தனையும் மருத்துவ ரெசிபிகள். அதாவது இப்போ கூகுளில் போய் சாம்பார் செய்வது எப்படி அப்படின்னு கேட்டால் சாம்பார் செய்வது எப்படின்னு சொல்லும். ஆனால் மருத்துவ ரீதியாக அது எந்த செய்தியும் இருக்காது. நான் கொடுக்குற இந்த ரெசிபியில் அத்தனையும் இருக்கும், ப்ளஸ் மருத்துவ சார்ந்து இருக்கும். இது எதற்காக சாப்பிடுறது, உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கும்னு மொத்தத்தில் நீங்களே வைத்தியராக இருந்து உணவு, ஏன்னா என் வைத்தியமே உணவு வைத்தியம்தான். ஸோ அந்த உணவு வைத்தியத்தை வைத்து நாம் வீட்டில் உணவுகளை சரியாக செய்து நாம் நலமாக இருத்தல். இந்த ஆரோக்கிய பெட்டகத்தில் சேர்வதற்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஃபோன் இருக்கணும். அடுத்து இது வாட்ஸ்அப்பில் தான் வருது. ஸோ இதற்கு நீங்கள் வந்து ஆன்லைன் மாதிரி ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லை. சப்போஸ் இது வருது, நீங்கள் கேட்காம விட்டுட்டீங்கன்னா பிறகு வந்து கேட்கலாம், மறுநாள் கேட்கலாம், அடுத்த நாள் கேட்கலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பார்த்துக்கலாம். மொத்தம் 60 நாள், ஜனவரி 15 ஆரம்பித்து பிப்ரவரி 15, மார்ச் 15 முடிஞ்சிடும். தினசரி ஒரு 3-4 ரெசிபி வரும் குறையாமல். டோட்டலாக 200 ரெசிபிகள் வரும். இதற்கு 400 ரூபாய் கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்குகிறோம். இது நன்கொடைன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் கிட்டத்தட்ட 200 ரெசிபி, காலம் 2 மாதம், ஃபீஸ் வந்து நன்கொடையாக 400 ரூபாய். இதற்கு எப்படி கட்டுவது எல்லாமே இப்போ ஸ்க்ரீனில் போடுவாங்க. அதில் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இருக்கும். கூகுள் பே, நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற இந்த விஷயத்துக்கு அனுப்ப வேண்டிய எனது நம்பர் 9994577 500, 9994577 500. இதை அடித்தாலே கூகுள் பேயில் Madhana Mohan வரும். இதுதான் என் நம்பர். இப்போ அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவாங்க. இதில் நீங்கள் சேரணும்னா முதல் வாட்ஸ்அப் வச்சுக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து உங்கள் பேர், ஊர், வாட்ஸ்அப் நம்பரை தயவு செய்து பதிவு செய்யுங்க. ஏன்னா எரர் வந்துடக்கூடாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் பேசுவீங்க, இருந்தாலும் உங்கள் பேர், ஊர், வாட்ஸ்அப் நம்பரை பதிவு செய்யுங்க. ஆரோக்கியப்பட்டத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு விட்ருங்க. ஸ்க்ரீன்ஷாட்டாக அனுப்பிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்த உடனே நான் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அமௌண்ட் ரிசீவ்டுன்னு சொல்லிவிட்டு welcome to the group அப்படின்னு உங்களுக்கு பதில் போட்டுருவேன். அப்படின்னா நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஜனவரி 15ஆம் தேதி இந்த குரூப் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன குழு கொடுக்குறேன். முதல் ரெசிபியே எண்ணெய் இல்லாத தயிர் வடை. இதுதான் ரெசிபி, எண்ணெய் இல்லாத தயிர் வடை. எனக்கு தெரிய ஒரு சொட்டு எண்ணெய் கூட இதில் சேர்க்கப்படாது. அப்படி ஒரு வடையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க முடியாது. எண்ணெய் இல்லாத தயிர் வடை, இதுதான் முதல் ரெசிபி வரும். அப்படி நிறையா. அது மாதிரி இட்லி உங்களுக்கு தெரிஞ்சு 2 இட்லி 3 இட்லி வேணால் வித்தியாசமாக தெரியும். இதில் 30 வகை இட்லி வரும். 30 வகையாக இட்லி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு 30 வெரைட்டி சாப்பிட்லாம். தோசை 15-20 வெரைட்டி, சட்னி பல வரும். எல்லாம் மருத்துவ செய்திகளோடு அடங்கிய ரெசிபி, உணவு முறைகள். சூசு, சூப்பு, சுண்டல், கொழக்கட்டை, தோசை, இட்லி எதுவாக இருந்தாலும் இப்போ அல்சருக்கு என்னது, ஆஸ்மாக்கு என்னது, தூக்கமின்மைக்கு என்னது, கிட்னி பாதுகாப்புக்கு என்னது, முடி உதிர்தலுக்கு என்னது, ஓவர் ப்ளீடிங், அதிக ரத்தம் போதல் அல்லது மென்சஸ் ஆகாமல் இருத்தல், கர்ப்பப்பை சினப்பை பிரச்சனை, நோயில் எதுவாக இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் உணவால் சரி கட்டுற ஒரு மெத்தட். அதாவது அஞ்சரை பெட்டி வைத்தியம்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கும் நம் பொருள்களையே சரியாக செய்து நாம் ஒன்றும் இல்லை, திடீர்னு மழை பெஞ்சு நனைஞ்சிட்டு வந்துட்டீங்க, தடுமுடிச்சுக்கிடுச்சு, அதுக்கு என்ன செய்யலாம், எதை போட்டு சாப்பிடலாம், கசாயம் எப்படி செய்யலாம், ஒரு டீ எப்படி போட்டு சாப்பிடலாம், அதுக்கு துளசி டீயா, புதினா டீயா, சுக்கா டீயா, எதுவோ அந்த மாதிரி ரெசிபி எல்லாம் இதில் வந்துடும். மொத்தத்தில் உங்களை ஆரோக்கியமாக ஆக்க வேண்டியதை ஒரு பெட்டகமாக வைத்து கொடுக்கும். திரும்பவும் சொல்கிறேன், ஜனவரி 15/1/2024 திங்கட்கிழமை தை பொங்கல் என்று ஆரம்பிக்குது. 2 மாதம் 60 நாள் கணக்கு. மொத்தத்தில் நீங்கள் 200 ரெசிபி ரிசீவ் பண்ணுவீர்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அற்புதமாக இருக்கும். 400 ரூபா இதற்காக நன்கொடை ஃபீஸ் போட்டிருக்கோம்.
இதில் வந்து அன்னைக்கு சேர முடியாமல் இப்போயே நீங்கள் இந்த இதை கேட்ட உடனே இப்போயே நீங்கள் பதிவு செஞ்சு சேர்ந்துக்குவாங்க. சப்போஸ் 15ஆம் தேதி சேர முடியாதவர்கள் பின்னால் ஒரு வாரம் 10 நாள் கழித்தும் சேர்ந்தாலும் சேர்ந்து கொள்ளலாம். நீங்கள் எப்பொழுது சேர்ந்தீர்களோ அதற்கு முன்னே வந்த அத்தனை ரெசிபியும் உங்களுக்கு போட்டு உங்களை புதுசாக ரன்னிங்கில் ஆக்கிக்குவோம். சப்போஸ் 20ஆம் தேதி வாரீங்கன்னா அந்த 5 நாள் ரெசிபியும் உங்களுக்கு அனுப்பப்படும். பிறகு நீங்கள் நியூ ரெசிபியை ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். இது வந்து ஒரு பெரிய செலவு கிடையாது. ஒரு ரெசிபிக்கு நல்லா இருந்தால் 2 ரூபா தான் செலவாகும். ஆனால் உங்கள் வீட்டில் ஆரோக்கியம் தவழும். மறக்காதீர்கள். இதை பற்றியான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இப்போ ஸ்க்ரீனில் வரும், நோட் பண்ணி அனுப்புங்கள். வாழ்க வளமுடன்.